இறை பக்தி டிவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நிறைய முறைகள்ல ஜோதிடம் பயின்று நாடி விதிகளை அடிப்படையாக வைத்து நிறைய ஆய்வு செய்து கொண்டு வரக்கூடிய மாணவன். நாடி பரிகார ஜோதிடம் நம்ம வந்து நிறைய ஆய்வு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நாடி விதி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எளிமையான முறையில நிறைய பலன்கள் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால அதை பத்தின பதிவுகள் போடுறது வழக்கம். நம்ம சேனல்ல ஏற்கனவே குரு ராகு, குரு கேது அப்படிங்கிற மாதிரி கிரக தொடர்புகளுக்கு பதிவுகள் போட்டு ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம சனி பகவான் குருவோடு இணைந்தால் குரு சனி கிரக தொடர்பு ஒரு ஆணுடைய ஜென்ம ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் எப்படி இருந்தால் அந்த கிரக தொடர்பு அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த மாதிரி கிரக தொடர்பு இருந்தா என்ன மாதிரியான பலாபலன்கள் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் இதுல வந்து போடுறோம். நம்ம நாடி விதியை மட்டும் சொல்றதுனால மற்ற விதிகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாழ்வுபடுத்தியோ அல்லது அந்த மாதிரி எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. நாடி விதிகள்ல இவ்வளவு பலன்கள் கிரக காரகங்கள் மட்டும் தெரிந்தாலே சொல்ல முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஆசிரியர் மூலியமாக தெரிந்து நம்மளுடைய அனுபவத்தில் தெரிந்த விஷயத்தை நம்ம வந்து பகிர்ந்துக்கிறோம். இது உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருந்தா இந்த குரு சனி கிரக தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய பலாபலன்கள் பொருந்துதான்னு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. ஒரு ஆணுடைய ஜென்ம ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் அவர்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன ராசி இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஜென்ம நட்சத்திரம் எந்த ஜென்ம நட்சத்திர பாதங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, குரு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த பதிவுல குரு வந்து கும்பம் ராசியில இருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். சனி பகவான் கும்ப ராசியே இருந்தாலும் அது குரு சனி கிரக தொடர்பு. சனி வந்து குரு வீட்டுல ரெண்டாவது வீட்டுல இருந்தாலும் இது குரு சனி கிரக தொடர்பு. குரு பகவான் இருக்கிற வீட்டுக்கு ஐந்தாவது வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் ஒன்பதாவது வீட்டில் சனி பகவான் இருந்தாலும் இந்த தொடர்பு அப்படிங்கிறது குரு சனி கிரக தொடர்பு. சரிங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கிரக தொடர்பு அப்படின்னு சொல்றீங்க. சரி, இது எந்த ராசிகள்ல குரு பகவான் ஒரே வீட்டுல இருந்தாலும் அந்த குரு சனியினுடைய கிரக தொடர்பு அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு பொருள். இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்க பிறந்து வளரும் பொழுது அனுபவ அறிவு அதிகமாக இருக்கும். நிறைய வந்து ஒரு முதிர்ச்சி வந்து அவங்களுக்கு காணப்படும். வயதுக்கு மீறிய அனுபவம், நிறைய இடங்கள்ல தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிற மாதிரி வருது. நிறைய நபர்களுக்கு இளநரை வருது. ஒரு குறைவான வயதிலேயே பாத்தீங்கன்னா இளநரை, முகத்தில் ஒரு சிறு சுருக்கங்கள் ஏற்படுறது, மெச்சூரிட்டி வந்து அதிகமா இருக்கும் கண்டிப்பா வந்து. அது இல்லாம கொடுப்பனை யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து இயங்குது. ஒரு சிறு குழந்தையிலேயே நடைமுறை பாவனைகள் பெரிய மனிதர் போல் நடந்து கொள்வது, ஒரு கண் திருஷ்டி படுற மாதிரி ஒரு வார்த்தைகளை உள்வாங்கி பேசுறது குழந்தை பருவத்திலேயே அந்த மாதிரி இருக்கு. அது மாதிரி கால்கள் கொஞ்சம் பலகீனமாக இருக்குது. மிக அழகாக ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இயல்பு இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் வந்து இருக்கிறாங்க.
இவங்களுடைய ஒரு முப்பது வயது வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் நடுவுல வந்து வாழ்றாங்க. முப்பத்தி ஒரு வயது முப்பத்தி ரெண்டு வயது ஆரம்பிக்கும் பொழுதுதான் பெரிய அளவுல ஒரு பிடிப்பான ஒரு நிரந்தரமான வருமானம், மாதவம் மாத வருமானம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய ஜாதகப்படி வருது. இந்த சனி பகவானுடைய காரகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். என்ன அப்படின்னா நிறைய பிளான் பண்ணுவாங்க, அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா டிலே ஆகுது. எனக்கு மட்டும் நிறைய விஷயம் வந்து காலதாமதம் காலதாமதம் அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி தினசரி வந்து தூங்கி எந்திரிக்கிறதுல இருந்து உணவு எடுத்துக்கிறதுல இருந்து ஒரு வேலையை நேரத்துக்கு ஆரம்பிச்சு அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள ஒரு வேலையை முடிக்கிறது, ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு நபரை சந்திக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கட்டாயம் இவங்களுக்கு இந்த நேரம் நிர்வாகம் வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப சிரமப்படுறாங்க. அது வந்து நம்ம பார்க்க முடியுது. வாழ்வின் முதல் பாதி இரண்டாவது பாதின்னு நம்ம ஒரு முப்பத்தி ரெண்டு வயது முன்னாடி ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப்னு பிரிச்சோம்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு இவங்களோட வளர்ச்சி வந்து வெளியில தெரியும், ஷோரா வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். குரு வந்து ஜீவகாரகன் அப்படின்னு சொல்லப்படுது. அடிப்படையாவே இவங்களுக்கு வந்து இது பழமையான விஷயங்கள் மீது ஒரு நல்ல நாட்டம் இருக்கும், பாரம்பரியமான விஷயங்கள், இந்த கல்ச்சர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு நாட்டம் இருக்கும். அஹ் பழைய பாடல்களாக இருக்கட்டும், தத்துவார்த்தங்கள் நிறைந்ததாக இருக்கட்டும், ஒரு வரலாற்று குறிப்புகள்லாம் வந்து இவங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். ஆனா அது பத்தின எடுத்து பாக்குறது போறதுல சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது வந்து இருக்கும். சரிங்களா? அது இல்லாம இந்த குரு சனியினுடைய தொடர்பு கட்டாயம் இவங்க வேலை பார்க்கக்கூடிய யோகம் உடையவர்கள். வேலை இல்லாம இருக்க மாட்டாங்க. இவங்களா வந்து வேலையை வந்து தள்ளி வச்சுக்கிட்டாதான் உண்டு, மந்தத்தன்மையா இருந்தாதான் உண்டு அப்படிங்கிறது இருக்குது. ரெண்டாவது, இந்த சனி பகவானுடைய காரகங்களாக வர்றது கொடுப்பினை அப்படின்னு வருது. இவங்க முயற்சி பண்ணா முயற்சி பண்ற விஷயம் அப்படி நடக்கும். இப்போ உதாரணத்துக்கு இவர்கள் தட்டினால் தட்டுற கதவுகள் அனைத்தும் திறக்கும். கதவுகளை தட்டுறதே வந்து ரொம்ப குறைவா இருக்கும் பொழுது என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்கு ஒரு தயக்கத்தை காட்டுறாங்க. அது வந்து பார்க்க முடியுது. ரெண்டாவது, இந்த குரு சனியினுடைய கிரக தொடர்பு ஒரு ஜென்ம ஜாதகத்தில் தீர்க்க ஆயுள் ஆயுள் பலம் பொருந்தியது. மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது ஒரு சில உடல் உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படும். இதுல உடல் கழிவுகள் வெளியேறதுல ஒரு சில உபாதைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. மோஷன் போறதுல ஒரு சில அப்நார்மாலிட்டி அப்படின்ற மாதிரி வந்து ஏற்படுது. குருவினுடைய காரகங்கள்ல ஆசிரியர் அப்படிங்கிறது குறிக்கும், தெய்வத்தன்மை அப்படிங்கிறது குறிக்கும். கட்டாயம் ஒரு இறை பற்றோடு இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு தெய்வத்தை பிடிச்ச அந்த தெய்வத்தை நல்ல ஆத்மார்த்தமாக வழிபட வழிபடக்கூடிய நபர்களாகவும் இந்த சனி குரு குரு சனியினுடைய கிரக தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஆஹ் மேலும் வந்து சனி பகவானுடைய தன்மைகள்ல கொடுப்பினை, வேலை, முதுமை அப்படின்னு நம்ம வந்து இதுல குறிச்சிருக்கோம். கொடுப்பினை அப்படின்னா என்னங்க அப்படின்னா, ஒரு சுலபமா வந்து ஒரு சில விஷயம் வந்து இவங்களுக்கு கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு முயற்சி குறைவாக போடும் பொழுதே அதுக்கு உண்டான பலன் அதிகமாக கிடைக்கும். அப்ப என்ன பண்ணணும்னா முயற்சி அதிகப்படுத்த அதிகப்படுத்த இவங்களோட வாழ்க்கையில நல்லா வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான இடத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த கிரகங்கள் இணைவை பொறுத்து நிறைய நபர்கள் அரசு வேலை அல்லது அரசு வேலைக்கு நிகரான அதிகாரப்பூர்வமான தனியார் நிறுவன வேலைகள்லையும் இருக்கிறாங்க. அதை நம்மளால பார்க்க முடியுது. நிறைய நபர்களுக்கு குலதெய்வமாக காவல் தெய்வங்கள் வருகிறது. ஒரு எல்லை, ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள், கையில ஆயுதம் வச்சிருக்கக்கூடிய தெய்வங்கள், ஆஹ் கிராம தெய்வங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்க குல தெய்வமாக வருது. அதையுமே நம்ம வந்து பார்க்க முடியுது. மேலும் இந்த குரு சனி கிரக தொடர்பு இருக்கிறவங்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், ஆஹ் பொதுவாக நிறைய இடங்கள்ல வந்து தாமதம் தாமதம் அப்படிங்கிற மாதிரி ஆகுது அப்படின்னு நான் வந்து சொன்னேன். குரு பகவான் பிரம்ம தத்துவம், சனி பகவான் விதி கொடுப்பனையில உள்ள தத்துவ கிரகம். ஒரு வழிகாட்டுதலோடு போறது, ஒரு ஆசிரியர் மூலமாக, ஒரு ஆஹ் சீனியர்ல இருப்பாங்க இல்லையா, ஒரு துறை சார்ந்து உங்களுடைய முன்னோர்களை ஃபாலோ பண்ணி, இப்ப நம்ம ஒரு துறையில பயணிக்கிறோம் அப்படின்னா சீனியர்ஸை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஜெயிக்கலாம். இப்ப நம்ம ஒரு தொழில் பண்றோம்னா அதே தொழில ஏற்கனவே வெற்றி அடைந்த நபர்களுடைய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து ஜெயிக்கலாம். அடிப்படையாக குரு வழிபாடு இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரும். குரு வழிபாடு அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்துல பதினெட்டு சித்தர்களாக இருக்கட்டும், அல்லது ஆஹ் இப்ப ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, ஆஹ் சத்ய சாய்பாபாவாக இருக்கட்டும், அல்லது சீரடி சாய்பாபா, ஆஹ் பாபாஜி இருக்கட்டும், உம் ராமானுஜராக இருக்கலாம், அல்லது காஞ்சி மகா சுவாமிகளாக இருக்கலாம். இது போன்ற ஜீவசமாதி அடைந்த குருமார்களினுடைய ஆஹ் ஒரு வழிபாடு, ஒரு ஆத்மார்த்தமான பக்தி வந்து இவங்களுக்கு நிறைய இடங்கள்ல ஒரு நல்ல ஒரு பலாபலனை ஏற்படுத்தும். அது மாதிரியான இடங்களுக்கு போய் வர்றது, ஆஹ் ஒரு வேண்டுதல்களை அவங்கள்ட்ட விண்ணப்பமாக வைக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் நடக்கும். சனிக்கிழமை நாளில் அன்னதானம் செய்வது, சனிக்கிழமை நாளில் புத்தகங்கள், இது மாதிரி ஸ்டேஷனரி பொருட்கள் ஏதாவது வந்து பள்ளி மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம தானமாக கொடுக்கும் பொழுதும் நிறைய யோக பலன்கள் ஏற்படுது. இது வந்து ஒரு சின்ன பதிவு தான். இது மாதிரி நம்ம வந்து மற்ற கிரகங்களை இணைத்து இன்னும் வந்து நிறைய வந்து பதில் சொல்ல முடியும், பலன்கள் வந்து சொல்ல முடியும். ஆஹ் நலம் விரும்பிகள் நம்மளுடைய நலன்ல அக்கறை கொள்ற மாதிரி ஒரு சில நபர்கள், நம்மளுடைய உறவினர்கள் அல்லது நெருங்கிய சொந்தங்கள் இல்லாம மூன்றாவது நபர் வருவாங்க. ஒரு வழிகாட்டுதல் மூலமாக, ஒரு குருமார்கள் மூலமாக ஆஹ் நமக்கு வந்து ஒரு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த மாதிரியான ஜாதகம் நம்ம சொன்ன மாதிரியான பலாபலன் எவ்வளவு பேருக்கு பொருந்தது அப்படின்னு பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்க. மேலும் ஒரு ஆஹ் கிரக தொடர்போடு அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.